வணக்கம். நீங்கள் பார்ப்பது ஒரு செடி வளர்ப்பதற்காக பழுதடைந்த இந்த பிளாஸ்டிக் வாட்டர் கேனை நான் பயன்படுத்தப் போகிறேன். அதை வீட்டில் இருக்கும் எளிமையான பொருட்களை வைத்து கற்பனை செய்வதால் நீங்கள் பார்க்கிறீர்கள். பார்ப்பதற்கு வேடிக்கையாக இருக்கும். ஆனால் இதோட பயன்பாடு உங்கள் சிறப்பான பயன்பாடுக்காக இதை நான் பதிவு செய்கின்றேன். குரோ பேக் மெத்தடில் நாம் தாவரங்கள் வளர்க்கின்றோமோ அதே மெத்தடு தான். அதே போல் உங்களிடத்தில் பயன்படாமல் இருந்தால் அதை செடிகளை நடுவதற்கு பயன்படுத்துங்கள். அதை வீணாக தூக்கி எறியாமல் நீங்கள் இது போல செடிகளை பயன்படுத்தி வளர்ப்பதனால் உங்களுக்கும் நன்மை. டிராகன் இது போன்ற வீட்டில் உள்ள கழிவுப் பொருட்களை பயன்படுத்தி டிராகன் வளர்க்கும் முறை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த கேனில் நாம் சிறு தாவரங்கள் வளர்க்கும் முறையையும் மற்றும் நாம் அதிக அளவில் நாம் இடம் பயன்படுத்தாமல் இது போன்ற பொருட்களை நாம் பயன்படுத்தி நாம் செடி வளர்ப்பதில் ஆர்வம் காட்டலாம். அதற்காக தான் இந்த பதிவு. அதில் நாம் ஒவ்வொன்று ஒன்றும் நாம் வீட்டு பயன்படுத்தும் காய்கறி முதற்கொண்டு நாம் பயன்படுத்தலாம். கத்திரி, தக்காளி, கீரை, வெந்தயக்கீரை போன்ற சிறுதானியங்கள் உள்ள பொருட்களை பயன்படுத்தலாம். நாம் மாடித்தோட்டம் பயன்படுத்தும் போல இவைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். எனவே இதை நீங்கள் பயன்படுத்தும் போது ஒரு பங்கு வீட்டு கழிவுப் பொருட்கள், மறுபங்கு மண், மறுபடியும் வீட்டில் உள்ள கழிவுப் பொருட்களை பயன்படுத்தி நீங்கள் இது போல் செடிகளை வளர்க்கலாம். இதனால் உங்களுக்கு ஓரளவு உங்களுக்கு காய்கறி கிடைக்க வாய்ப்புகள் கிடைக்கும். இதில் நீங்கள் ஆர்வம் காட்டி முயற்சி செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல பயன் கிடைக்கும். இதனால் நீங்கள் ஒரு ஆரோக்கியமான உணவு உங்களுக்கு கிடைக்க அதிகமாக வாய்ப்புள்ளது. எனவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்னும் பயனுள்ள தகவலை உங்களுக்கு தருகின்றேன். நன்றி, வணக்கம்.